அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு 246 எழுத்துக்களையும் படிக்க முடியும் என்ற விவரத்தை குறித்தான் உங்களிடம் நான் புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலிலே பேசிக்கொண்டு வருகின்றேன், தினமும் கூறிக்கொண்டு வருகின்றேன். உங்களுக்குள்ள சந்தேகங்கள் என்னிடம் கேளுங்கள், நம்முடைய சந்தேகங்களை நாம் தீர்த்து கொள்வோம். உங்களுக்கு ஒரு சந்தேகங்களை நீங்கள் சொல்லும் பொழுது நான் நிச்சயமாக இன்னும் நிறைய உங்களிடம் உள்ள அறிவை பெற்றுக்கொள்வேன். இப்பொழுது நான் உங்களிடம் கேட்கக்கூடியது, நீங்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கூறுவீர்கள் என்பதை. இதை நான் 27 வருடங்கள் இறைவன் உதவியால் ஆராய்ச்சி செய்த பின்னரே இதன் உங்களிடம் 27 வருடங்கள் ஆராய்ச்சி செய்ததின் பின்னரே இதை நான் உங்களிடம் கொடுக்கின்றேன். இதை சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, சிறிய குழந்தைகளே ஒரு வருடத்தில் கற்றுக்கொள்வார்கள் என்றால் உங்களால் கற்றுக்கொள்ள முடியாதா? ஒரு மணி நேரத்திலே நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். 10 நிமிடத்திலேயே கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கான அறிவு நிறைந்தவர்கள் எத்தனையோ ஆசிரியர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். பார்த்தவுடனே புரிந்து கொள்ளக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். இதற்கு உதாரணமாக இந்த எழுத்தை நான் கண்டுபிடித்து கொடுத்த பொழுது, இந்த எழுத்துக்களை பற்றி விவரங்களை கூறிய பொழுது, இந்த புத்தகத்தை வெளியிட்ட நமது எம்பி, புதுக்கோட்டை தொகுதியின் எம்பி ஆகிய எம்.எம். அப்துல்லா அவர்கள், இப்படி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றீர்களா, உண்மையா என்று கேட்டார்கள். ஆமாம் என்றேன். அப்படி என்றால் நானே வெளியிடுகின்றேன், நான் உங்களை நம்புகிறேன், நான் வெளியிடுகிறேன் என்று வந்தார்கள். ஆனால் இந்த எழுத்துக்களை அவர்கள் பார்க்கவே இல்லை. இதை காட்டு என்று ஒரு முறை கேட்டார்கள். நிச்சயமாக காட்டு, உலக மக்களுக்கெல்லாம் நீங்கள் தான் காட்டப் போகின்றீர்கள், காட்ட வேண்டுமென்றால் இப்பொழுதே காட்டுவீர்கள். ஆனால் நிச்சயமாக நான் சொல்லுகின்றேன், அவர்கள் பார்க்கவே இல்லை. நான் பார்க்கவே இல்லை என்பதை அவர்கள் மேடையில் இந்த புத்தகத்தை வெளியிட்ட என்று அவர்களே சொல்கின்றார்கள். அவர்கள் பார்க்கவில்லை. ஆனால் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய பக்கத்தில் அமர்ந்திருந்த அன்னவாசல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றியம் மிஸ்டர் சந்திரன் அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் கற்றுக்கொண்டு விட்டேன். நான் அவர்களிடம் கேட்கும் பொழுது நான் தெரிந்து கொண்டேன், நன்கு புரிந்து கொண்டேன். இப்பொழுது நான் பக்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றார்கள். ஒரு சில நிமிடங்களிலே அவர்கள் தெரிந்து கொண்டு விட்டார்கள், புரிந்து கொண்டு விட்டார்கள், அறிந்து கொண்டு விட்டார்கள். அப்படிப்பட்ட நமது எம்பி எம்.எம். அப்துல்லா அவர்கள் சொல்லிய வார்த்தையைத்தான் உங்களிடம் சொல்லுகின்றேன். அந்த உண்மையான வீடியோ என்னிடம் இருக்கின்றது. அப்படி அவர்கள் ஒரு நிமிடத்திலேயே, ஒரு சில நிமிடங்களிலே புரிந்து கொண்ட அந்த எழுத்துக்கள் தான் இந்த எழுத்துக்கள். நன்கு பாருங்கள், அந்த எழுத்துக்கள் தான் இந்த எழுத்துக்கள்.
இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது நான் உங்களை அந்த எழுத்துக்களை கொண்டு எப்படி எழுதுகிறேன் என்று பாருங்கள், எழுதியிருக்கின்றேன் பாருங்கள். அன்பு என்று நாம் எழுதக்கூடிய அந்த வார்த்தை ஆ இன் பு. நன்கு ஆ என்ற இது இன்னு, பூ பக்கத்தில் என்ன போட்டிருக்கோம்? பா போட்டு ஊ போட்டிருக்கோம். பூ. அன்பு, ஆசை, இன்பம். நல்லா பாருங்க. அன்பு, ஆசை, நீங்களே எழுதி பாருங்கள், நல்லா எழுதி பாருங்கள். ஆசை, இன்பம், ஈதல், உண்மை, ஊக்கம், எண்ணம், ஏற்றம், ஐம்பொன், ஒட்டகம், ஓட்டு வீடு, ஔஷதம். நன்கு பார்த்து கொள்ளுங்கள். அதே போன்று இதில் எழுதியுள்ள எழுத்துக்களை இன்னும் பாருங்கள். அம்மா, அப்பா, இறைவன், எழுத்து, அன்னவாசல். இதுதான் என்னுடைய ஊர், அன்னவாசல், புதுக்கோட்டை என்னுடைய மாவட்டம். ஏன்னா அன்னவாசலிருந்து தான் இந்த எழுத்துக்களை நான் முதலிலே ஆரம்பித்து உலக மக்களுக்கு கொடுக்க நினைத்தேன். புதுக்கோட்டையிலிருந்து தான் இந்த புத்தகத்தை நான் வெளியிட்டேன். திரு எம்.எம். அப்துல்லா அவர்கள் வெளியிட்டு உலக மக்களுக்கு தெரியப்படுத்தி பெருமைப்படுத்தியவர் நம் திரு எம்.எம். அப்துல்லா அவர்களை நான் திரும்பவும் ஒரு முறை அவர்களை போற்றுகின்றேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக உழைப்பு, உயர்வு, நல்வாழ்த்து, கற்றுக்கொள், நன்மைகள், உண்மையே பேசு, கைத்தொழிலே வாழ்வு, கல்வியே உயர்வு, கற்றவன் உயர்வான். இதையெல்லாம் நீங்கள் எழுதி பார்த்துக்குங்க. இங்கே அடுத்தாப்புல பாருங்க. கடவுள், காலம், கிளி, கீரி, குயில், கூடு, கெண்டை மீன், கேழ்வரகு, கைகொடு, கொக்கு, கோவில், கௌரவம். காக்கா, கீ கீ, கூ கூ, கே கே, கை, கோ கோ, கௌ. இந்த எழுத்திலே எழுதி காண்பிக்கின்றேன். அத்தனை எழுத்துக்களையும் தமிழிலே அழகழகாக நாம் நிச்சயமாக எழுத முடியும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். நீங்களும் எழுதி பாருங்கள். சிறிது நாட்களிலே வெகு வேகமாக எழுத கற்றுக்கொள்வீர்கள். மிக எளிதான முறையிலே மெய்யெழுத்துக்கள் 18, உயிரெழுத்துக்கள் 12 மட்டுமே கொண்டு தமிழை நாம் முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதை நான் உங்களிடம் கூறிவிட்டேன். நிச்சயமாக தமிழ் எழுத்துக்கள் 30 எழுத்துக்கள், ஆயுத எழுத்து ஒன்று, 31 எழுத்துக்கள் தான். இதற்கெல்லாம் கிரீடமாக, ராஜ கிரீடமாக இருக்கக்கூடிய ஒரே எழுத்து அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுத எழுத்து. அதை பற்றி தெரிந்தவர்கள், அதன் முழுமையை தெரிந்தவர்கள், அதன் உண்மையை தெரிந்தவர்கள், அக்கண்ணா என்ற எழுத்தை பற்றி தெரிந்தவர்கள் எனக்கு உங்களால் முடிந்தவரை கூறும்படி உங்கள் அனைவரையும் நான் இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.